ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 122வது நாமாவளியாக ஓம் ஐந்திர போகினே நமஹ. முருகப்பெருமான இந்திர போகத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா உயிருக்கும் சுவாமியாக இருக்கார், அதாவது உடையவராக இருக்கார். யாரை உடையவர் அப்படின்னா அனைத்து உயிருக்கும் உடையவராக இருக்கார் அவர்தான். அதனால்தான் உடையார் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர். உடையவர், அனைத்து உயிரையும் தன்னுள் உடையவர், அந்த உயிர்களுக்காக எல்லா காரியத்தையும் செய்பவர் இறைவன். அதனால தான் அம்பாளை வர்ணிக்கும் போது உடையாலை ஒல்கு செம்பட்டு உடையாலை ஒளிர் மதி செஞ்சடையாலை வஞ்சகர் நெஞ்சு அடையாலை அப்படின்னு அபிராமற்று வர்ணிப்பார். அது மாதிரி இந்திரபோகத்தை உடையவர் முருகப்பெருமான். அப்படி அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அந்த பாக்கியம் அந்த ஜீவனுக்கு கிடைத்துவிடும். அதை தான் கந்தபுராணத்தை வர்ணிக்கும் பொழுது அந்த கந்தபுராணத்தை படிப்பதால் என்ன பயன், அந்த கந்தபுராணத்தை கேட்பதால் என்ன பயன் அப்படின்றத அந்த 100 பயனே சொல்லும். முதல்ல இந்திரராகி பார்மேல் இன்பமுற்று இனிது மேவி சிந்தையில் நினைந்த முற்று சிவகதி அதனில் சேர்வர் அந்தமில் அவுணர்தங்கள் அடல்கெட முனிந்த செவ்வேல் கந்தவேல் புராணம் தன்னை காதலித்து ஓதுவோரே அப்படின்னு வர்ணிக்கும் அதனுடைய நூல் பயன். அதாவது முடிவில்லாத அந்த சூராதி அவுணர்களுடைய வலிமையை குன்றுமாறு போர் புரிந்த வேலையுடைய கந்த கடவுளின் புராணத்தினை அன்புடன் ஓதுகின்றவர் இம்மையில் இந்திர வாழ்வு பெற்று இனிய இன்பங்களை துய்த்து எண்ணிய அனைத்தும் எய்தி மறுமையில் சிவகதி பெறுவர், அதாவது இகபர சௌபாகியத்தை அடைவார்கள் அப்படின்றது அந்த நூல் பயனாக கந்தபுராணம் வர்ணிக்கும். அப்போ ஏற்பட்ட அந்த இந்திர போகத்தை, இந்திர லோகத்தில் வாழக்கூடிய பாக்கியம், இந்திர போகத்தையே அடியார்களுக்கெல்லாம் முருகப்பெருமான் அனுகிரகம் பண்ணுவாராம். அதனால தான் அவருடைய தியான ஸ்லோகம் வர்ணிக்கும் பொழுது ஓம் சிந்தூராருணம் இந்து காந்தி வதனம் கேயூரஹராதிபிஹி திவ்யைராபரணைர் விபூஷிததனும் ஸ்வர்காதி சௌக்கியப்பிரதம் அம்போஜாபயசக்தி குக்குடதரம் ரக்தாங்கராகோஜ்வலம் சுப்பிரமணியம் உபாஸ்மஹே பிரணமதாம் பீதி பிரணாசோத்யதம்.
அப்படின்னு அழகாக வர்ணிக்கும். அப்படி முருகப்பெருமானுடைய வழிபாடு தேவலோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது, சொர்க்காதி சௌக்கியப்பிரதம் அப்படின்னு முருகனுடைய தியான ஸ்லோகம் வர்ணிக்குது. அப்படி முருகன் எப்படி இருக்கார்னா இந்திரபோகத்தை உடையவராக இருக்கார். அப்போ உடையவர் நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவராகவும் இருக்கார். அதை தான் தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. இந்திர போகத்தை உடையவருக்கு நமஸ்காரம். ஓம் ஐந்திர போகினே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.